இந்த இடம் ரொம்ப துரு பிடிச்சிருக்கு டேடா.
நான் ஃபேனை போய் முட்டிட்டு விழுந்துட்டேன். எப்பா இவன் அட்டாக் பண்ணுறான்ப்பா. எப்பா நீ வாப்பா சீக்கிரம். அப்பா பிடிச்சாப்பா என்ன அந்த மனுஷன்.
நம்மளுக்கு பல் வலிக்குனே இந்த இடத்துக்கு டாக்டர்கிட்ட வந்திருக்கோம்.
ஓகே,
இந்த டாக்டர் அந்த பல்ல பாரு, அவனே சொத்தையா இருக்கான். நம்மளுக்கும் சொத்த பல் வைக்க போறான்னு நினைக்கிறேன்.
ப்ரஷ்ஷோடு நிற்கிறான். ஏன் தலையாட்டிக்கிட்டு இருக்க? நான் தலையாட்டணும்?
ஆ ஆமா, நான் தலையாட்டுறேன்.
ஓ, நீ தலையாட்டுறியோ? இல்லை தலை இந்த ஆட்டம் ஆட்டிக்கிட்டு இருக்கோம். ப்ளே கொடுத்து பாரு.
ப்ளே கொடுப்பா.
நான் ப்ளே கொடுத்துட்டேன்.
நானும் கொடுத்துட்டேன்.
ஏய் கத்துறான்.
ஆஹா பாவி.
ஓடுதான், கவலைப்பட. No, let me go. Too bad, give me a second to get my evil tooth extraction. ஏ, அதாவது அவனுக்கு சொத்த பல் இருக்கு தெரியுமா?
ஆமா.
நம்ம பல்ல புடுங்கி அவனுக்கு வைக்க போகிறான்.
ஓ, நம்ம நல்ல பிள்ளை பிடிங்கி அவனுக்கு வைக்க போறானா?
ஆமாம், இந்த பைத்தியக்காரன் அதை பண்ண போகிறான். நீ தான் கேட்டக்கானா?
வா.
ஆ, இந்த இருக்கேன்.
ம்,
சரி, கீழே உடச்சி உடச்சிருக்கான்.
இது என்ன வித்தியாசமா இருக்கு டடா? அங்க ஒரு கீ இருக்கு.
Find the key. பல்லு பல்லு, ஏ பல்லு பிடுங்கி போட்டிருக்கான்.
எங்கடா?
இந்த கீ எடுத்துல பக்கத்தில் பாரு, ஃபுல்லாக பல்லாக இருக்குது பாரு.
அது பல்லா?
ஆமாம்,
ஐயோ, இவ்வளோ பல்லு எங்கதான் சேர்ந்து வச்சு போனா தெரியல.
ஏதோ டூல்ஸாக வச்சுருக்கான்.
சரி டடா, அங்க வா.
பிஃபோர் ஆஃப்டர். ஏண்டா சிரிச்ச மாதிரி போகிறான் பார்த்தா செத்த மாதிரி பிடிச்சிருக்கான். Before after. ஐயோ, நம்ம தப்பிக்கணும்.
வாடடா.
நான் வந்து வந்துட்டேன்.
ம், செக் பண்ண வச்சுக்கோ.
ஏய், கலக்கலாமா செக் பாயிண்ட்டு.
ம், பேஸ்ட்டு.
லேசரா? பேஸ்ட்டா?
ஆ
ஓ ஓ, இது பேஸ்ட் கொடுத்துருக்காங்களோ.
ஆமாம்,
ஓ, இவன் டாக்டர்னால பல் டாக்டர்னால பல் பேஸ்ட்டா? ரைட்டு.
கரெக்டு தான். பல்செட்டு.
அடப்பாவியலா. ஏய்,
டேடா, செக் பாயிண்ட் அவங்க தான். நீ அங்கேருந்து தான் வருவ.
செக் பண்ண அமுக்கிட்டேன்.
அப்போனா நீ அங்கேருந்து தான் வருவ.
அங்கேருந்து வர சரி, போயும் போய் பல் செட்டில் விழுந்துட்டேனே.
அது எச்சியில பத்துறாத, சி பற்றாத.
எச்சில தான் பட்டுட்டேன்.
ஒல்லி வாய மூடலை.
சை, போயும் போய் அதை விழுந்தேன். வேகமாக ஓடி போய் நின்ட்டேன்.
டேடா, நின்று பார்க்குறேன். கேர்ஃபுல். ஆ, வந்துட்டேன், உண்மையை தாண்டிட்டேன்.
இல்லை, இப்போ கரெக்டாக வந்துடுவேன்.
ஆ
அப்போ சரியாக தவா மாட்டேன் இல்லை.
ஆ, நேரம் வந்துட்டேன். ம், இங்கிட்ட ஒன்று இருக்கு. இங்கே பலகை வச்சு அடைச்சிருக்கு.
Bob's office, please knock knock. கதவை திறந்தா திறப்பானா?
ம், இது என்னது?
போடா.
டாடா இது என்னது?
தண்ணியாக விழுகுது.
குச்சியா என்ன?
எக்ஸ்ரே மாதிரி ஏதோ இருக்குது.
சரி டாடா, அதை பார்க்காம வச்சுருங்க வா. நான் பாதியோட தாண்டி போயிட்டேன்.
என்னன்னு பார்த்துட்டு போன்னு பார்த்தேன் நான்.
ம் மொத்தம் செக் பண்ணிட்டே நின்றுக்கிட்டு இருக்கான். ஓ, வெயிட் பண்ணுறானா? ஓகே ஓகே டாடா. டாடா வா, மெதுவா
இந்த வந்துடுறேன், கிட்ட வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
பார்த்து வா டாடா. ம் டாடா முள் வருது,
சிமிச்சிட்டேன். அடா பாவிகளா,
முன்னாடி போய் அவுட் ஆயிக்காத. நான் வந்துட்டேன் டாடா.
நான் வந்துட்டேன்.
ம் டாடா அங்கே பாரு, கிராணியோட ட்ராப்பு.
எனக்கு இது ஆகாத ஒன்று தெரியுமா?
டாடா ரொம்ப ஈஸி.
எனக்காக எப்போ நான் போய் கரெக்டாக விடுவேன். அதில் தான் நான் தான்
யாரு டாடா? ரொம்ப ஈஸி டாடா. வா டாடா.
கரெக்ட்.
அவ்வளோதான் வந்துட்டேன். நான் செக் பண்ணிட்டு.
நானும் மிஸ்டேன்.
ஐயோ
பீவேர் பாப்ஸ் பெட்ஸ். ஏய், அந்த டாக்டரோட பெட்ஸ் ஏதோ போட்டிருக்கு.
பெருசா. சரி வாடா. ஐயோ ஆ டாடா என்னது இது?
என்னது எனக்கு ஒன்றுமே தெரில. கடிச்சிட்டான்,
நான் பயந்துட்டேன்டா, நான் அவுட் ஆயிட்டேன்.
இது கடிச்சிட்டான். பெட்டு என்ன தெரியுமா வச்சுருக்கான்? நானும் அவுட் ஆகிட்டேன். அது பல் செட்டு தான் பெட்டாக வச்சுருக்கான் பைத்தியக்காரப்ப.
அடப்பாவி டாடா, எனக்கு நான் ரூட் பண்ண சொல்லட்டுமா உனக்கு?
எங்கிட்டு போகணுன்னு சொல்லு. லெஃப்ட் ரைட்டாக லெஃப்ட்டாக அதை மட்டும் சொல்லு போதும்.
டாடா அங்கதான். நான் போ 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 போ, நீ அது போய் ஜெயிச்சிரு.
ஏ இது போட்டிருக்கு, அம்புக்குறி போட்டிருக்கு.
அதான் போ, நீ போய் ஜெய். என்னால் வர முடியல, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓ நான் வெயிட் பண்ணுறேன் வெயிட் பண்ணுறேன். டேய் பல் செட்டு வாயா.
ஐயோ டாடா நானும் வரேன்.
நான் வெயிட் பண்ணுறேன், வா வா. ஏன் வந்துட்டேன் வந்துட்டேன், ஓடியா ஓடியா ஓடியா, நான் பார்த்துட்டேன். தவிர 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 தவிர. சூப்பர் சூப்பர், வா.
ஏ வந்துட்டேன். சூப்பர் டாடா வா.
நான் வந்துட்டேன் பாரு.
ம் ஆ முடி
என்னாச்சு?
பக்கான நிற்கிறேன். இது என்னது?
நின்றுட்டேன் நான்.
ஓ ஃபேனா?
ஃபேன் என்னை வெட்டிட்டு
நான் வெட்டலை.
நீ என் மேலே மிதிச்சு போயிட்ட.
Thank you.
தேங்க்யூவா.
இந்த ஃபேன் என்ன இவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது? வந்துட்டேன். இந்த இடம் ரொம்ப துரு பிடிச்சிருக்கு டாடா.
நான் ஃபேனை போய் முட்டிட்டு விழுந்துட்டேன்.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே, இந்த மாதிரி நடக்குமா என்ன?
என்னது?
இங்கே தோறானே. ஓ வேற இருக்குமா? இங்கே என்ன இவ்வளோ கீழே கீழே இருக்கு?
ஐயோ, மூணா ஃபேன் ஞாபகம் வந்துச்சே.
ஐயோ
ஏய், நீ என்ன துண்டு துண்டாயிட்ட?
ஆ பார்த்துட்டியா?
நான் பார்த்தேன். இன்றைக்கி சரியில்லை, விளாண்டுருவோம்.
ம் நீ ரெண்டு இந்த டைம் கண்டிப்பாக வருவ. வா, ஓடி ஓடி வர. எப்படி கீழே விழாம நீ இருப்ப? சி அடி வாங்காம இருப்ப.
வந்துட்டேன்,
சூப்பர். செப்ப நம்பிடு.
அமுக்கிட்டேன். இது என்னது?
தண்ணி அதுக்கு மேலே போகணும்.
தப்பணுமோ?
அச்சோ டடா வண்டியா?
ஓய்,
சூப்பர். போ போ போ.
Sorry, technical mistake.
பரவாயில்ல.
குதிக்காம நடந்துட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
உங்களுக்கு டெக்னிக்கல் மிஸ்டேக்கா? நீங்கள் எதை எடுத்தாலும் இப்படிதான் சொல்லுவீங்கடா. வந்துட்டேன். செக் பாயிண்ட் அமுத்திப்போம்.
சூப்பர்.
வாடடா. இதை நான் அமுக்குறேன்.
ஏய், நான் வந்துட்டேன்.
என்னால் அடுத்த ஆளுன்னு சொல்லாத.
ஏ ஏறு ஏறு ஏறு.
பார்க்காம வந்துட்டனும்.
ஒரு வாரம் சொல்லக்கூடாது.
நானே பார்க்காம டடா, பார்க்கவே இல்லை.
கருக்கிட்டான் தெரியுமா லேசர் வச்சு. நான் சரி வேணிப்படி தான் நான் வேகமாக ஏறினேன்.
டடா இரு, அது போய்க்கிட்டோம்.
ஓ, நின்று நின்று போ. ஓ, விட்டு விட்டு வருமா? ஏறு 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 ஏறு.
டடா இரு,
வந்துட்டேன் நின்ட்டேன்.
நேராக போய் அவுட் ஆகிட்டு என்ன சொல்லாத.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். நான் தான் பார்த்துட்டேனே, எப்படி ஏறுவேன் அப்புறம்.
நான் வந்துட்டேடா.
நல்லது.
நான் செக் பாயிண்ட் அமுத்திக்கிறோம்டா. இது என்னது? பார்க்க வித்தியாசமா இருக்கு.
New check point.
டடா இது என்னது?
தெரில, டீட்டெயில் போட மாட்றாங்க. அது போட்டால் வச்சிரு. என்னாச்சு?
நான் நொறுங்கிட்டேன்.
சிச்சோ, நீ நொறுங்கிட்டியா? ஓய், யோ, கடைசியில் போய் நொறுங்கிட்டேன் நான்.
நான் செக் பண்ண அமுக்கிடுறா. அப்பாடி அமுக்கிட்டேன்.
போயிட்டியா?
நான் போயிட்டேன். சூமா மாட்டேன், சூம் மாட்டேன். நான் இங்கே தான் நின்றுட்டு இருக்கேன். இது பிங்க் கலரில் இருக்கு. ஓகே, இங்கே அதை விட பெருசு இருக்கு. அப்போ ஜஸ்ட் மிஸ்ஸு. இப்படியாக்கா போவோம். இங்கிட்டு போவோம், இங்கிட்டு போவோம், இங்கிட்டு போவோம்.
செஸ் போர்டில் ஒரு கட்டத்தில் காலை வச்சுட்டேன்னா என்னை துண்டு துண்டாக்கிட்டாங்க.
ஓ, ஒரு கட்டமா?
பிளாக் ஒயிட் ரெண்டு இருக்குல்லப்பா.
இது என்னது? எவ்வளோ கஷ்டமா இருக்கு.
இது ஏங்க நமக்கு நார்மலாகவே கஷ்டமாக தானே இருக்கும். இது கஷ்டம்னு சொல்லிட்டு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு இப்போ.
கொஞ்சம் பாரு.
ஒய் பைப்பா
போனோடனே அவுட்டு திருமானா.
பைப்பா.
டடா வெயிட் பண்ண,
அது ஏன் தெரியல, மொத்தம் கஷ்டமாக நமக்கு ஈஸியாக இருக்குது, ஏன்னு தெரில அது. நான் சீக்கிரம் வந்துட்டேன்.
டடா வெயிட் பண்ண.
சரி, செக் பண்ணி வச்சுக்கிறேன், வெயிட் பண்ணு. செக் பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து வெயிட் பண்ணுறேன் இந்த அதுக்கு.
ஓகே வந்துட்டேன்.
ஓடியா ஓடியா வந்துட்டேன் வந்துட்டேன். சூப்பர்.
டடா செக் பண்ணி வச்சுக்கிறேன். இது என்ன வித்தியாசமா இருக்கு? டடா சீக்கிரம் வா.
நான் அப்படி தான் சொல்ல விட்டுட்டு போயிடுவேன்.
ஏ டடா வந்துட்டு இருக்கேன்.
ஆ, உன்னை பற்றி
ஐயோ
என்னாச்சு? நீ ஏன் கீழே போயிட்டு இருக்கேன்?
நான் மேலே தான் போனேன். உங்களுக்கு வேற மாதிரி வந்துருக்கா?
நான் உன்னை தாண்டி மேலே போன மாதிரி இருந்துச்சே. நெட்டு எதுவும் கட் ஆகாமல் இருக்கணும்.
அப்படி இல்லை டடா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா.
இல்லைன்னா சந்தோஷம்.
டேடி வரல,
நீ இன்னும் வரல?
நான் வந்துட்டேனே.
என்ன கொண்ட காட்டலையே.
நீ எனக்கு காட்டலையே.
ஐயையோ, யாருக்கு கட்டாச்சுன்னு தெரியலையே.
நான் கீழே குடிச்சிட்டேன் திரும்பியும்.
ஏன்?
தெரில, டக்குன்னு கீழே வந்துச்சு.
அதான் சொல்கிறேன், உனக்கு தான் சொல்கிறேன்.
டடா, நீங்க ஓடிக்கிட்டு இருக்க, இங்க பாரு.
ரைட்டு கட் ஆகிட்டா.
சரி வா டடா, நான் வெயிட் பண்ணேன். கொஞ்சம் போ, ட்ரை பண்ணு. ஐயோ டடா,
என்னப்பா
என்ன ஆச்சு?
உனக்கு கட்டாயிருக்கா எனக்கு கட்டாயிருக்காப்பா?
ரெண்டு பேருமே இப்படி இருக்கு.
தெரில எனக்கு. இங்கே போய்கிட்டு இருக்கப்பா.
டடா இலக்குங்க, இப்படி யாரும் இலக்குங்க.
ஏய் கீழே குதிச்சிட்டேன்.
டடா ஹேங் ஆகுது டடான்ட்டு.
இது என்னடா தெரியல. இங்கே பாரு, நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு இந்த இடம்.
டடா எனக்கு பட்டன், பட்டன் காமிக்கி டடா எனக்கு. டடா உனக்கு தான் I think கட்டுன்னு நினைக்கிறேன், பார்த்து போ.
ஏதோ இங்கே பாரு, நான் கீழே குதிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கேன். கீழே குதிச்சு சாக மாட்றான் அவன்.
சரி டடா, டடா எனக்கு வெயிட் பண்ண போறியே டடா.
ஏய் நானும் பக்கு இங்கே பாரு, கீழே குதிச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ கீழே ஊச்சி வந்துருக்கீங்களா?
கீழே குதிச்சு ஒன்று சாகலை போகிறவன்.
ஐயோ, ஓ வா.
செத்தாலும் பரவாயில்ல, சாக மாட்றான்.
சரி ஏதாவது ஒன்று போய் நின்றுடா.
இது லேசர் அடிச்சு பாரு வரேன்.
நான் செக் பண்ணி குடிச்சிட்டேன்.
இங்கே பாரு, லேசர் அடித்தாலும் ஒன்றும் ஆக மாட்டேங்குதுப்பா உனக்கு. நான் என்னப்பா பண்ணுறது?
ஐயோ நான் செத்துட்டேனேனா, நீ மட்டும் எப்படி போற?
அதைத்தான் சொல்கிறேன், எனக்கு பக்கு. டேய் மேலே விடுங்கடா என்ன.
ஐயோ அடே,
ஐயோ அவ்வளோதான், வசந்தா வரணும்னு நினைக்கிறேன்.
அச்சோ மேலே பாரு, தெரியலையேடா.
ஏன்டா எனக்கு இப்படி பண்ணுறாங்க?
சரி வா, ஃபர்ஸ்ட்லேருந்து வருவோம். நான் வெயிட் பண்ணுறேன், நான் ஸ்பீடாக வரட்டியோ.
எனக்கு மட்டும் ஏன் இவ்வாறெல்லாம் நடக்கிறது? யாராவது நம்ம சேனலை தொடர்ந்து வீட் பண்ணிக்கிறதுனா பார்த்து சொல்லுங்கள். எனக்கு மட்டும் இந்த விஷயம்லாம் நடக்குது, நான் என்ன தான் பண்ணுறது?
கரெக்டு தான் டடா. நான் மேலே போய்கிட்டு இருக்கேன். ஐயோ ஹே ஓடுறேன்.
என்ன சோதிக்காத.
ஓ கீழே வந்துட்டடா.
1 hour later.
டடா வா, நீ அங்கே நிற்கிற.
இங்கே நிற்கிற நீ இன்னும்? ஏ my baby, எனக்காக ஒன்று போகாமல் இருக்கியாடா?
ஆ
இந்த வந்துட்டேன்டா.
அந்த மிதந்துக்கிட்டு வரீங்களே சார். டடா கிட்டத்தட்ட வந்துட்டேன். Double jump. ஏய் சூப்பர் டடா வந்துட்டேன். சூப்பர். கம், எங்க டாடா நெருங்கிருச்சு. டடா வா போலாம்.
வா ஓடலாம் ஓடலாம், ஓடியா ஓடியா ஓடியா.
டடா வா, ட்ரெயின்ல போவோம். என்ன படுத்துக்கிட்டான் டடா, படுத்துக்கிட்டான்.
படுத்துருக்கான். நான் அப்பதான் பார்க்குறேன், என்னடா பச்சை பழம் மாதிரி படுத்து கிடக்க.
கீழே போறேன்டா.
டேய்
டடா மூவ் பட்டன் குடி, ஸ்பீடா போவான்.
வேணாம் வேணாம், பொறுமையாக போவோம்.
ஏய் டடா, ஏய் வந்துட்டேன், நான் வந்துட்டேன்.
ஏய் என்ன இறக்கி விட்டாங்களாட்டி?
அவ்வளோதான். ஏய் இது என்னடா இடம்? என்னடாடா படிச்சுன்னு இருக்கு நம்ம மகன்.
எனக்கும் அப்படி தான் இருக்குது. ஒரு நம்ம பல்லு மாதிரி வைக்கிட்டானா பளிச்சுன்னு இருக்கும்.
தெரியலையே, இது என்னது வித்தியாசமா இருக்கு.
ஏதாவது மிதி.
ஓகே டடா, நம்ம
ஓ மிதிச்சோம்னா நச்சிருமோ?
ஆமா கபாடடா, நான் எப்படி போய்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல. ஐ பாலம், கிட்ட நேராக போக முடியுமா இல்லை ஜம்ப் பண்ணி போகணுமா? ஓ, நேராகவே போக முடியுமா? டடா, இல்லை நேராக வரலாம்.
இது இப்போ நல்ல வேலை டிஸ்டன்ஸு.
டடா ஓடி போகலாம். ஓடிப்போ. எப்படி
சூப்பர் சூப்பர், ஈஸியாக முடிச்சு.
நான் வந்துட்டேன். இது என்ன இவ்வளோ லாபாவா இருக்கு?
ஓ, அது மிதிக்கணும்.
டடா ஸ்பீடாக போகணும்.
அதான் தாண்டிட்டேன்
நானும் தெரியாமல் போய் கீழே விழுந்துட்டேன்.
நான், அதை நின்றுட்டேன். எனக்கு அதை பார்த்து நின்றுட்டேன் நான். அடுத்து போய் நான் லாவாக்குள்ளே விழுந்துட்டேன்.
ஓ, நீங்க லாவாக்குள்ளே விழுந்து குளிச்சீங்களா?
ஆமாம்.
நான் வந்து முன்னாடி போய்கிட்டு இருக்கேன்டா. குச்சு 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 குச்சு
ஐயோ, போய் செவத்தில் மட்டார்னு முட்டி கீழே விழுந்து சதறிட்டேன்.
குச்சு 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 குச்சு.
லாவா என்னை எரிச்சிடுச்சு.
உன்னை எரிச்சிருச்சு, இனி பொரிச்சிருச்சு. டடா, உன்னை எரிச்சிருச்சு, இனி பொரிச்சிருச்சு.
உங்களை என்னையே போட்டு பொறிச்சிச்சா என்னை போக்க.
நேரா இருக்கீங்களோன்னு தெரியவில்லை. டடா, இதுக்குள்ள வந்த மாதிரி தான்
போய்டா, உன்னால் முடியும்.
என்ன முடியும்.
ஜஸ்ட்டு மிஸ்ஸு, தவி போய் லேசில் நின்னேன்.
படி வந்துட்டேன் வந்துட்டேனா வந்துட்டேன். இல்லை ஓராது.
அதைத்தான் சொல்கிறேன், அதை தாண்டி முடி. அதுக்கப்புறம் இன்னும் சூப்பராக இருக்கானுங்க. என்னடா இது?
ஐயோ
ஐயோ, இப்போ கிட்டக்க போயிட்டேன்பா.
ஐயோ டாடா, என்ன டாடா
முடிக்கும் போது அவுட் ஆகிட்டேன்பா. என்னப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வராயப்பா.
உனக்கு என்ன டாடா? நீ தான் நல்லா போறீங்க. கீழே விட்டேன் டாடா. போ, எனக்கு வந்த மாதிரி தான் டாடா.
வந்துடலாம், நான் இருக்கேன், you don't worry.
நீ எனக்கு விளாண்டு கொடுத்த டாடா. நீ போய்கிட்டு இருக்க, கீழே விட்டுட்டேன்.
நான் முடிட்டேன், முடிச்சிடுவேன் இப்போ. 2 நிமிஷம் முடிக்கிறேன். அடுத்து உனக்கு முடிச்சு தரேன்.
நானும் வந்துட்டேன்.
போகிறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
ம் ம் தட்டுவோமா இல்லை? டாடா பக்கு
ஏய், உனக்கு ஆகாது, எனக்கு மட்டும் தான் ஆகும்.
எங்க பாரு. ஆ
வெந்நீர் குளியல்.
டாடா சரி, எப்படியாவது மேலே வந்தாலும் என்ன போக முடியும்.
நீந்திட்டே வெளியே வா.
ஆ சரி
அது ரொம்ப சாய்வா சிறுசாக இருக்கும்பா, அதுக்கிட்ட வர மாட்டேதான் பாரு.
டாடா. ஆனால் சிறுசா எங்கே இருக்கு? சிறுசா
இந்த இருக்குல்ல, இங்கே சிறுசாக இருக்கு பத்தியா, இங்கே வா.
எந்த இடத்துக்கு? ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோமே அந்த இடத்துக்கா?
ஆ, ஸ்டார்டிங் இடத்துக்கு.
வந்துட்டேன்.
அங்கே தவி மேலே எடுத்த முடியாதுன்னு பாரு.
ட்ரை பண்ண முடியலையே. நான் ட்ரை பண்ணுறேன் டேடா. அங்கே பாரு டேடா.
அதான் ஃபஸ்ட்டாக வந்ததா?
ம் எங்கே சின்னது இருக்கா?
நடந்தே ஓட முடியாதுன்னு பாரு. வேறு ஏதாவது.
நான் அங்கே ட்ரை பண்ணி பார்த்தேன் டேடா.
ஆமாடிடா அவுட்டு.
என்ன பண்ணலாம்?
ஃபர்ஸ்ட் இருந்து வரணும்.
அது ரொம்ப கஷ்டம்டா.
பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து வரேன், சரியா? விளையாட்டா?
ம் சரி, வேறு வழி இல்லைனா அதான் முடியும்.
நீ வெயிட் மட்டும் இரு. நான் விளையாடட்டா?
என்னப்பா
நான் விளையாடட்டா? கேம் காணோம்.
தட்டி தூக்கி போகிற உடனே
அவன் அதுக்கு நான் தட்டிட்டு போயிட்டான். நீ போய்க்கோ, இது உனக்கு தேவையாடா?
நான் அடுத்த செக் பாயிண்ட் வந்து நிற்கிறேன். Find the levers.
நான் ட்ராப்க்கு வந்திருக்கேன்.
ஓ மேலே இருக்கா?
ஐயோ ரொம்ப கஷ்டமாச்சே. என்னடா நீ வெயிட்டே பண்ணலடா.
டேய் நீ தானடா போய் பார்க்கணும், நான் அதான் போய் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி வந்துருப்பேன். லேசர் வரல,
என்னப்பா
லேசரே வரல.
சந்தோஷம் தானே?
ம் செக் பண்ணி புடி. ஏ செக் பண்ணி புடுறா. பிடிச்சிட்டான்னா இல்லை.
எப்பா இவன் அட்டாக் பண்ணுறான்ப்பா. எப்பா நீ வாப்பா சீக்கிரம். அப்பா பிடிச்சான்ப்பா என்ன அந்த லூசுப்பேன்.
இருக்காடா.
சரிப்பா நான் நிற்கிறேன்டா.
நானே இந்த தவளை குட்டிமா தவந்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
இங்கே வா, சேர்ந்துட முடியா.
ஓகே பார்த்து. ஓகே போலாமா?
போனோம்னா வந்து பிடிக்கிறான் அவன்.
ம் எங்கடா காட்டு?
வந்தா ஒரு சரி டேய் விட்றா என்ன விட்றா என்ன.
ஐயோ ஐயோ ஐயோ
தலை பின்னாடி இருக்குப்பா, எப்படி ஓடுறது? நான் மறைச்சிக்கிட்டே இருக்கான்.
எடா
சேர்ந்து விடுவோம்.
ம் டாடா ஒன்று பாருங்க, ஜூம் கொஞ்சம் பெருசாக இருக்குப்பா.
இல்லை இல்லை ஜூம் பண்ணணும் தெரியாது, இது பண்ணு. வரான் பாரு. டே பைத்தியக்காரா,
டாடா பல்லப்படாத. ஐயோ
பல்ல படுறதுக்குல்லப்பா, அவன் தலையை வச்சு மறைச்சிடுறான்ப்பா.
உன் தலை அவ்வளோ பெருசாக என்ன அழகுன்ற மாதிரி இந்த ட்ராப் போகணும். டாடா பிடிக்குது கொடுங்க.
ஏதோ ரெண்டு ரெண்டா கேட்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ரெண்டு துண்டா
ரெண்டு ரெண்டா.
எதுவும் கேட்டிருக்கு. சரி போ.
ஓடிரு ஓடிரு ஓ.
இப்போ யாருக்கு கண்டு தெரியல?
இப்போ பார்.
இப்போ பார்க்கணுமா? நான் எப்போ பார்க்குறேன்? நீ இப்போ பார்த்தா மட்டும் ஜெயிச்சிருவா போகிறேன். பாப் ஜெயிக்கிறீங்களா இல்லையான்னு. நீ உனக்கு பிடிச்ச மாடலே விளையாடு, இந்த மாடல விளையாடாது சரியா?
இந்த மட்டும் போல கமாண்ட திட்டு சொல்லிட்டு திட்ட சொல்லிடுவேன். சரி
ஆலோசித்த சொல்கிறேன்.
சுட்டீஸ் எல்லாரும் எங்கள் டாடாவை நல்லா திட்டி விடுங்க கமாண்டில், சரிங்களா?
நீ எல்லாம் ஒரு புள்ளையா?
நான் புள்ள இல்லை.
புள்ள
ஐ
நீ தான் இப்போ சொல்ல நான் புள்ள இல்லைன்ட்டு.
நான் புள்ளைன்னா அந்த அர்த்தம் இல்லை. நான் புள்ள இல்லைப்பா, என்னோட தங்கம்னு சொல்லுவேன்.
எங்கிட்டு போகணும்? அது ஆக்சுவலாக வழி
ஆக்சுவலி இலகிது
தேவை ஏதோ பக்கம் தேடிட்டு இருக்குமா?
நேராக பொண்ணு தான் நினைக்கிறேன் டேடா.
இந்த பார்த்துறேன்.
நேர் ஸ்ட்ரைட் ரூட்டில் போகும்.
ஏ தப்பிச்சிட்டேன்.
அதான் சொல்கிறேன் டேடா, நேராக போ.
ஏய்
டேடா அது முடிச்சுட்டேன்.
ஆட பாவி, தப்பிச்சிட்டோமா?
லாஸ்ட்டு எனக்கு தான் சிலை, எனக்கு இல்லை.
Thanks for playing. முத முதல்ல எனக்கு செலவு வச்சிருக்காங்க. எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. என் தங்கத்தை விட்டு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கானா.
பரவாயில்லடா, நான் முடிச்சிட்டோம். இவ்வளோ ஈஸியாக கேம் முடியும் எனக்கு சத்தியமாக எதிர்பார்க்கல.
எனக்கு தெரியாதே, நீச்சல் தான் விளாண்டோம், எனக்கு தெரியாது இப்படி இதோட முடியும்ட்டு.
நான் ஃபினிஷே பண்ணல. ஏ எங்கள் டாடா இதோட மூணாவது இந்த கேம் ஃபினிஷ் பண்ணுது. நம்ம விளையாண்டு வந்தோம்ல அது.
அப்படியா? அப்படியா?
பண்ணி பாரு. பெருவா
தெரியலப்பா எனக்கு.
அங்கே கஷ்டப்பட்டு தவஞ்சு வந்துக்கிட்டு இருந்தோமே கொஞ்சம்.
ஆமாம்மா, லிவர் கரெக்ட் கரெக்ட். அந்த லிவர் எடுத்ததெல்லாம் இருக்கோ. Correct correct. So
அது ரொம்ப பட்டு புரியுந்தா அவ்வளோதான். அதான் நம்ம பல்லு சொத்தையாக இருக்கும், அவன் பல்லு நல்லா இருந்திருக்கும்.
மாதிரி அடிக்கடி வந்து சாக்லேட் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா பல்லு பிடுங்க மாதிரி ஆயிரும். ஆமாம், சொத்த பல்லு வந்துடும், பல்லு பிடுங்க மாதிரி ஆயிரும்.
ஐயோ இதை வேற சொல்லிட்டானே.
ம்
இதுக்கப்புறம் எப்படி எல்லாம் சாப்பிடுவாங்க?
அடிக்கடி சாக்லேட் சாப்பிடக்கூடாது சுட்டேஸ்,
அடிக்கடி சாப்பிடக்கூடாது, ஆனால் எப்போமா இருக்கு சாப்பிடலாம்.
சாக்லேட்டே சாப்பிடக்கூடாது.
எங்கள் டேடா சாக்லேட்டே சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் எங்கள் டேடா சாக்லேட்னா வெறுப்பு.
நீங்களும் சாப்பிடாதீங்க.
என்னடா இது? ஓ இல்லை, செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க, நல்லா இருக்கே. சிமெண்ட் எல்லாம்.
செல்ஃபி பாயிண்ட் போல்
பரவாயில்லையே, இன்னைக்கு நீ சரி வாங்கிட்டியே.
வெளியே போயிருவோமா?
சரி சுட்டீஸ், நம்ம அடுத்த வீடியோவில் நீங்கள் என்ன போடலாம் நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை பாய் சுட்டீஸ். எப்படி
இவனா இவனா இருக்கு ஒரு ஆண்டு வெடி இருக்கும்ல.
இவனா?
டேய் மூக்கில் கிரேன் சுச்சவனே, எனக்கு கண்ணு வேற மாதிரி இருக்குது, நான் வெளியே வந்துடுறேன், இவனுக்கு வேணாம்.
ஏ அடே என்ன கோல்டு மூக்கு, கோல்டு ஊக்கு இருக்கு.
சரியாயிட்டான். ஊக்கு குத்திருக்கான், டயப்பர் இருக்குது, பேம்பர்ஸ் போட்டிருக்கான்ல, அந்த பேம்பர்ஸ் இருக்காம இருக்க ஊக்கு குத்திருக்கான்.
ஓ.